இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா பாதாம் பிஸ்கெட் தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இது Kadhambam சேனல். Kadhambam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து காமிக்கும். இப்போ நான் வந்து பிஸ்கெட் தான் செஞ்சு காமிக்க போகிறேங்க. ஒரு ஹெல்த்தியான பிஸ்கெட்டு. அதுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன் ஒரு கப்பு, ஒரு அரை கப்பு சீனி எடுத்துருக்கிறேன், பாதாம் ஒரு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், ஏலக்காய் 2 எடுத்துருக்கிறேன், ஒரு சிட்டிகை உப்பு, நெய் ரெண்டு டீஸ்பூன். இதுதான் தேவையான பொருளுங்க. இது வந்து பாதாமும் 2 ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாதாம் ஏலக்காய் ரெண்டு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பிஸ்கெட் செய்கிறதுக்கு கோதுமை ஒரு கப்பு கொட்டிக்கிறேன், அரை கப் சீனியை கொட்டிக்கிறேன். அப்புறம் பாதாம் ஏலக்காய் அரைச்சி வச்சிருந்தோம்ல அதை கொட்டிக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேன். நெய் வந்து 2 டீஸ்பூன் நெய்யை போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் கடைசியாக இருக்கிறது வந்து அதை தவாவில் தடவுறதுக்கு அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே பிசைஞ்சிக்கலாம். லேசாக கிளறி விட்டுட்டு பிசைஞ்சிக்கலாம். பால் ஊற்றியும் செய்யலாம், தண்ணி ஊற்றியும் செய்யலாம். இன்றைக்கி நான் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவோட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இந்த கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் பதம். ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். பிசைஞ்சாச்சுங்க. இது பாதாம் சேர்த்துருக்கறனால இந்த பிஸ்கெட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதே பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு ஊற வச்சிடலாம். நிமிஷம் ஊறி வச்சுங்க. வந்து பிஸ்கெட் மாதிரி நம்ம சைஸ் ரெடி பண்ணிக்கலாம். பூரிக்கட்டை எடுத்துக்கோங்க. மாவை ரெண்டாக எடுத்து வச்சுக்கிறேன்.
கீழே நெய் வேணாலும் போட்டுக்கலாம். கட்டையில் லேசாக நெய் தடவிக்கலாம். கொஞ்சமாக நெய் தடவுனா போதும். ஏற்கனவே அப்படி லேசாக கொஞ்சம் நெய் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதுவே போதும். அப்படி எடுத்து தடவிக்கலாம். தவாவையும் ஹீட் பண்ண வச்சுட்டேன். அது ஹீட் ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம பிஸ்கெட்டு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அப்படி தேய்ச்சி வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கணுங்க. இது வந்து ஹெல்த்தியான பிஸ்கெட்டு. பாதாம், கோதுமை மாவு, நெய் இந்த மாதிரி தான் சேர்த்துருக்குறோம். நமக்கு என்னென்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அவர் கட்டரை வச்சு கட் பண்ணிக்கிறேன். இது சதுரமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். செவ்வகமாகவும் கட் பண்ணிக்கலாம், ஒரு சதுரமாகவும் கட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த ஓரமாக இருக்கிறத எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அப்புறம் பிசைஞ்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். மாவை எடுத்துகிட்டு திரும்பியும் பிசைஞ்சு மாவை எடுத்துகிட்டு திரும்பியும் மாவை எடுத்துகிட்டு ஓரமாக இருக்கிற மாவை எடுத்துகிட்டு திரும்பியும் இது மாதிரி தேய்ச்சி சைஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ஷேப்னா ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணிக்கோங்க. சதுரம்னா சதுரம், செவ்வகம்னா செவ்வகம். அந்த மாதிரி நம்ம விருப்பம்தான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். லாஸ்ட்டாக இருக்குது, லாஸ்ட்டாக கொஞ்சம் மாவு இருந்ததுல அது வந்து லைட்டாக அப்படி சதுரமாக கட் டிசைன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பாதாம் ரெண்டாக கட் பண்ணி இது நடுவால் வச்சுருக்கேன். இது வேணும்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு ஃபேன் எடுத்துருக்குறேன். அதில் வந்து கொஞ்சம் நெய் தடவி ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே ஹீட் பண்ணிடுங்க.
ஃபேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஹீட்டாகவே பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி பிஸ்கெட் வச்சுருங்க. நான் வந்து 2 தடவையாக இந்த மாதிரி பிஸ்கெட் செஞ்சு செய்கிறேன். இந்த மாவு 2 தடவைக்கு பிடிக்குது. நான் 2 தடவையாக வச்சுக்கிறேன். இது வந்து லோ ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் விட்டுருங்க. அப்போ அது நல்லா வேகும். நமக்கு ovan இல்லைனால இந்த மாதிரி ஃபேனில் வேக வச்சுக்கிறோம். மாற்றி போட்டோம் ஒரு வாட்டி வேக வைக்கணும். அது ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். மொத்தம் 20 நிமிஷம் எடுத்துக்கோங்க. இப்படி போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சாச்சு. அப்புறம் இந்த மாதிரி மாற்றி போட்டுக்கோங்க. திரும்பியும் ஒரு 10 நிமிஷம் மாற்றி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. விட்டாச்சுங்க. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் திருப்பி லோ ஃப்ளேமில் மூடி போட்டு திருப்பி ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாம். மொத்தம் 20 நிமிஷம் விட்டுக்கோங்க. நமக்கு ஓவன்லனால மாற்றி போட்டு வேக விடுறோம். ovan இருந்தால் அதில் ஒரு 20 நிமிஷம் மொத்தமாக விட்டு எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்க, கரெக்டாக வந்துருச்சு. ஃபஸ்ட் டைம் இப்படி கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ஆறுன உடனே மொறு மொறுன்னு வந்துடும். எடுத்துக்கலாம். பாதாம் பிஸ்கெட் ரெடி ஆகிட்டுங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பரான பாதாம் பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்க்கலாம். பிஸ்கெட்டு நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Kadhambam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அமுத்திடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.